அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். அக்யூட் ஹைப்பர் கிளைசீமியா, அதாவது ரொம்ப திடீர்னு இரத்த சர்க்கரையின் அளவு அதிகரிக்கிறதுனால ஏற்படக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் பற்றி தான் அந்த பதிவில் பார்க்குறோம். அதே மாதிரி அந்த மாதிரி திடீர்னு நம்ம இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கிறதுக்கு என்ன காரணம், அதை என்ன நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, குறிப்பாக சர்க்கரை வியாதியில் இருக்கிறவங்களுக்கு. ஏனென்றால் நிறைய பேர் இந்த விஷயத்தை தெரியாமல் திடீர் சர்க்கரை அதிகரித்து ஸ்ட்ரோக் வரவங்கள பார்க்குறோம். திடீர்னு சர்க்கரை அதிகரித்ததுனால கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க, மற்ற நர்வ் டேமேஜ், கண் பாதிப்பு வரவங்கள பார்க்குறோம். நீங்கள் வருஷம் ஃபுல்லாக சர்க்கரையை நல்லா கண்ட்ரோல் வச்சுருக்கலாம். பட் ஒரு நாள் ஒரு 5 நிமிடம் ரொம்ப ஸ்பைக் ஆச்சு அப்படின்னா அது நர்வ் டேமேஜ் மற்றும் கிட்னி டேமேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த அக்யூட் ஹைப்பர் கிளைசீமியானா என்ன, என்ன உணவுகள் இதெல்லாம் இந்த அளவுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இரத்த சர்க்கரை அதிகரிப்பதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று கிரானிக் ஹைப்பர் கிளைசீமியா, ரெண்டாவது அக்யூட் ஹைப்பர் கிளைசீமியா. ஹைப்பர் கிளைசீமியானா ஒன்றும் இல்லை, ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு இயல்பை காட்டிலும் மிகுதியாக இருக்கிற அந்த டேர்ம் தான் நம்ம ஹைப்பர் கிளைசீமியான்னு சொல்கிறோம். அதை நம்ம மிகை சர்க்கரை அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம், அதிக சர்க்கரை அப்படின்னு வச்சுக்கலாம் தமிழில். இந்த அதிக சர்க்கரை அப்படிங்கிறது ரொம்ப நாள் இருக்குது, தேவையான அளவிட அதிகமாக இருக்குது. பட் ஒரு 150 இருக்க வேண்டிய இடங்கள்ல 200 250 அப்படி மெயின்டைன் ஆகிட்டே வருது அப்படின்னா இது கிரானிக் ஹைப்பர் கிளைசிமியா. இதனால ஒரு லாங் டைம் எஃபெக்டில் நர்வ் டேமேஜ், கிட்னி டேமேஜ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் அக்யூட் ஹைப்பர் கிளைசிமியா அப்படிங்கிறது திடீர்னு ஒரு நாள் ஸ்பைக் ஆகுறது, திடீர்னு ஒரு நாள் பிளட் சுகர் 400 500க்கு ஷூட்டப் ஆகிறதா நம்ம அக்யூட் ஹைப்பர் கிளைசிமியா அப்படின்னு சொல்கிறோம். இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி திடீர்னு வர்றதுக்கு ஒரு சில முக்கிய காரணிகள் இருக்குது. நம்பர் 1, டைப் 1 டயபெட்டிஸாக இருக்கிறவங்க ரெகுலராக இன்சுலின் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு திடீர்னு ஒரு நாள் அவங்க சுத்தமாக அந்த டோஸ் போடாமல் நிறைய உணவுகள் எடுத்துடுறாங்க, கொஞ்சம் குளுக்கோஸ் அதிகமாக உள்ள உணவுகளை எடுத்துடுறாங்க அப்படின்னா அந்த டோஸை மிஸ் பண்ணதுனால சம்டைம்ஸ் ஹைப்பர் கிளைசிமியா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்பர் 2, டைப் 2 டயபெட்டிஸ் தான், இன்சுலின்லாம் எதுவும் போடலை, மருந்து மாத்திரைகளில் தான் இருக்கிறாங்க, அல்லது மாத்திரை எதுவும் சரியாக எடுக்காமல் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த டோஸை மிஸ் பண்ணதன் காரணமாகவோ அல்லது அதை மிஸ் பண்ணிட்டு மருந்துகள் எதுவும் இல்லாமல் ஹை கிளைசிமிக் இண்டெக்ஸ் உள்ள உணவுகளை திடீர்னு அதிகமாக கன்சியூம் பண்ணுறதும் டைப் 2 டயபெட்டிஸ்லேயும் இந்த மாதிரி அக்யூட் ஹைப்பர் கிளைசிமியா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருக்கும் பொழுது என்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னா ரொம்ப அதீதமான கிட்டினஸ் இருக்கலாம், திடீர்னு அதிகம் வேர்க்கிறது, அதிகமாக யூரின் பாஸ் பண்ணுறது, சம்டைம்ஸ் கொமட்டோசிஸ் அப்படிங்கிற கான்சியஸ் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா 5 விஷயங்களை நம்ம பண்ணக்கூடாது சர்க்கரை இருக்கிறவங்க. நம்பர் 1, அதிகமான சர்க்கரை உள்ள குளிர்பானங்களை அதிகமாக கன்சியூம் பண்ணுறதை தவிர்க்கணும். திடீர்னு ஒரு நாள் ரொம்ப தாகமாக இருக்குது, நிறைய ஜூஸாக நிறைய குடிக்கிறது ஹைப்பர் கிளைசிமியா கொண்டு வரலாம்.
ரெண்டாவது ஆல்கஹால். ஆல்கஹால் அதிகமாக கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கிற ஒரு பானம் அப்படிங்கிறதுனால ஆல்கஹால் நிறைய கன்சியூம் பண்ணிட்டு நிறைய சாப்பிட்றோம் அப்படின்னா இதுலேருந்து கிடைக்கக்கூடிய பிளட் சுகர், சாப்பாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய பிளட் சுகர், இவை இரண்டும் சேர்ந்து பிளட் சுகரை திடீர்னு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 300 400 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது நர்வ் டேமேஜ் மற்றும் கிட்னியில் இருக்கக்கூடிய டியூபியூல்ஸ் பாதிக்க வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது, ரொம்ப அதிகப்படியான எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்து நிறைய ஃபுட்டை கன்சியூம் பண்ணுறது. இப்போது குறிப்பாக சர்க்கரை வியாதி இருந்தாலே நம்ம உடற்பயிற்சிகள் செய்ய சொல்கிறோம். அது மிதமான உடற்பயிற்சியாக இருக்கணும். பட் ஆனால் அதுக்கு மாறாக ஒருவேளை தெரியாமல் நீங்கள் நிறைய ஒர்க் அவுட் பண்ணிடுறீங்க, அந்த களைப்பில் வந்து நிறைய ஹை சுகர் பானங்கள் ஏதாவது நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, குறிப்பாக கோலா வகை பானங்கள், இந்த கோக், பெப்சி, இதெல்லாம் இந்த மாதிரியான குளிர் பானங்கள் எல்லாமே ஃபுல்லி சுகர் தான். இது சீக்கிரமாக உள்ளே போய் அடுத்த 15 நிமிடங்கள்லேயே ரத்த சர்க்கரை அளவை ஷூட் அப் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. நான்காவது முக்கியமாக ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய காரணங்களில் ஒன்று என்ன அப்படின்னா, நிறைய விருந்துகளில் போகும் பொழுது அதிகப்படியான உணவுகள் உட்கொள்கிறோம். ஏன்னா விருந்துகளில் வெவ்வேறு விதமான ஒரு ஸ்வீட் இருக்கும், ஒரு ரெண்டு மூணு விதமான உணவுகள் அங்கே பரிமாறப்படலாம். அதில் அதிகமான உணவு எடுத்துக்கிறீங்க, குறிப்பாக அசைவமும் சேர்ந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கு போட வேண்டிய மருந்துகளும் சரியாக போடல அப்படின்னாலும் இந்த ஹை பிளட் சுகர் திடீர்னு ஷூட்டப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருந்து அல்லது ஹோட்டல் சாப்பாடு, what ever. வீட்டு சாப்பாடுனா நம்ம ரெகுலராக எடுக்கிற உணவு தான், அது இவ்வளோ அளவு குவான்டிட்டி இவ்வளோ தான் கன்சியூம் பண்ண முடியும்னு நமக்கு தெரியும், அவ்வளோதான் நம்ம சாப்பிடுவோம். ஆனால் அதுவே வெளி உணவு ஹோட்டல்லையோ அல்லது ஒரு விருந்துலையோ அப்படின்னா நம்மளை அறியாமலே நிறைய உட்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த டோஸ் ஆஃப் மெடிசனும் போடாமல் நம்ம எடுக்கும் பொழுது அது அக்யூட் ஹைப்பர் கிளைசிமியா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே மாதிரி பழங்களில் திடீர்னு அதிகமாக வாழைப்பழம், பலாப்பழம் மற்றும் மாம்பழம், இந்த மூன்று பழங்கள் அதிகமான கேலரிஸ் உள்ள பழங்கள் அப்படிங்கிறனால இதை ஆசைப்பட்டு நிறைய நீங்கள் கன்சியூம் பண்ணுறீங்க. ஒரு நபர் சொன்னாங்க, பலாப்பழம் வெட்டினா நான் அரைப்பழம் நானே சாப்பிட்ருவேன் அப்படின்னு. இந்த மாதிரி ஹை கிளைசிமிக் உள்ள உணவுகளை திடீர்னு சாப்பிட்றதும் நம்ம சர்க்கரையே இல்லாத ஒரு நபருக்கு கூட திடீர்னு சர்க்கரை வியாதியை அல்லது ரத்த சர்க்கரை நிலையை அக்யூட்டாக எலிவேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக முக்கியம். ஸ்டீராய்ட்ஸ் மருந்துகள் வேறு எதுக்காக நீங்கள் பயன்படுத்திட்டு வரீங்க, ஒரு ஸ்கின் கண்டிஷனுக்கோ அல்லது மூட்டு வலிக்கோ வேறு ஏதாவது ஒன்றுக்கு ஸ்டீராய்டு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அவ்வப்போது பிளட் சுகர் அளவு செக் பண்ணுறது அவசியம். ஏன்னா ஸ்டீராய்ட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கும் பொழுது ரத்த சர்க்கரை அளவு எலிவேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே இந்த நான் மேற்சொன்ன இந்த மாதிரியான உணவுகளை அதிகமான குவான்டிட்டியில் ஒரே டைமில் கன்சியூம் பண்ணுறதை தவிர்க்கணும். இந்த உணவுகள்லாம் சீரான இடைவெளியில் அவ்வப்போது பழம் சாப்பிட்றீங்கன்னா அப்பப்போ கொஞ்சமாக சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. பட் நிறைய குவான்டிட்டி அட் அ டைம் சாப்பிடும் பொழுது அப்போ பிளட் சுகர் அதிகமானால் அந்த 300 400 பிளட் சுகர் திடீர்னு ஸ்பைக் ஆகும் பொழுது இரத்த குழாய்கள் வழியாக அவை பாய்ந்து செல்லும் பொழுது நர்வ் டேமேஜ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது. இதுதான் டயபெட்டிக் காம்ப்ளிகேஷனில் இந்த அக்யூட் டயபெட்டிஸ்னால் வரக்கூடிய டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன் தான் ரொம்ப அதிகம். இதில் போய் எமர்ஜென்சியில் போய் அட்மிட் ஆகிறவங்க ரொம்ப அதிகம். ஸோ டயபெட்டிஸ் இருக்கிற நபர்கள் இந்த பதிவு பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே டயபெட்டிஸ் எப்படி நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்கலாம், டைப் 1ம் சரி டைப் 2வும் சரி, என்ன மாதிரி உணவு முறை மாற்றம் பண்ணு, என்ன மாதிரியான இயற்கை மூலிகை பொருட்கள் நம்ம எடுத்துக்க முடியும், இன்டகிரேட்டட் மெடிசனில் எப்படி டயபெட்டிஸ் நம்ம அப்ரோச் பண்ணோம் அப்படின்னு தனித்தனி பதிவுகள் போட்டிருக்கிறோம். வீடியோ பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் கொடுக்குறோம், போய் பாருங்கள். திடீர் சர்க்கரை ஏற்றம் ஏற்படாமல் தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாதுகாப்பாக இருங்க. சர்க்கரை வியாதினால சிறு இழப்பும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் டயபெட்டிக்காக இத்தனை வீடியோக்கள் பதிவிட்டு இருக்கிறோம். பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.